Samugam Media சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய நாளிலும் மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே அமெரிக்க மக்களின் நலன்களை சூறையாடிய முட்டாள் ட்ரம்ப், I R G சியின் தலைமை தளபதி குற்றச்சாட்டு. ஈரானின் எதிரொலி, தங்களது வான்வழியை மூடிய வளைகுடா நாடுகள். உங்கள் சொந்த கழுத்து நரம்பை விட நாங்கள் உங்களுக்கு நெருக்கமாக இருக்கின்றோம், ஈரான் தலைகளை மிரட்டிய Israel. அயதுல்லா அலி கமேனி உடனடியாக பதவி விலக வேண்டும், ஈரான் பட்டத்து இளவரசர் பகீர். இதற்கு முன்னர் நீங்கள் உங்களுடைய சேனலை தினமும் பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கும் கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதன்முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம். இந்த நிலையில்தான் வாஷிங்டன் மீண்டும் ஈரானை தாக்கினால் அமெரிக்காவிற்கு ஈரான் இன்னும் கடுமையான பதிலடி கொடுக்கும் என்று I R G சியின் தலைமை தளபதி பிரிகேடியர் ஜெனரல் முகமது பாக்பூர் குறிப்பிட்டுள்ளார். தீய சியோனிச ஆட்சியின் உயிர்வாழ்விற்காக அமெரிக்க மக்களின் நலன்களையும் பாதுகாப்பையும் சூறையாடிய முட்டாள் அமெரிக்க ஜனாதிபதியை நாங்கள் எச்சரிக்கின்றோம். அவர் ஈரானுக்கு எதிராக மீண்டும் ஆக்கிரமிப்பை தொடர்ந்தால் வரலாற்றுக்கு ஒரு பாடமாக அமையும் வகையில் வருந்தத்தக்க பதில்களை பெறுவார் என குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் ஈரான் தாக்குதலின் எதிரொலியாக வளைகுடா நாடுகள் தங்களது வான்வழியை மூடியுள்ளன. இதனால் வளைகுடா நாடுகளுக்கு பதினோரு விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. இந்த நிலையில் ஈரான் மீதான Israel இன் ராணுவ தாக்குதல்களை முஸ்லிம் கவுன்சில் முடிந்தவரை கடுமையான வார்த்தைகளில் கண்டித்துள்ளது மற்றும் இங்கிலாந்து அரசாங்கம் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்துகிறது. சர்வதேச சட்டத்தின் கீழ் Israel ஐ பொறுப்புக்கூற வைக்க உடனடி ராஜதந்திர மற்றும் பொருளாதார நடவடிக்கைகளை மேற்கொள்ளவும் நெருக்கடியை தணிக்க அவசர நடவடிக்கைகளை எடுக்கவும் இங்கிலாந்து அரசாங்கத்தை கவுன்சில் வலியுறுத்துகிறது. ஜூன் பதினான்கு அன்று ஈரான் மீதான Israel இன் தாக்குதலை எதிர்த்தும் பாலஸ்தீனியர்களுக்கு எதிரான Israel இன் தொடர்ச்சியான பிரச்சாரத்திற்கு எரிபொருளாக இருப்பதாக கூறும் Israel உக்கு இங்கிலாந்து ஆயுத விற்பனை நிறுத்த கோரியும் லண்டனில் ஒரு அவசர ஆர்ப்பாட்டத்திற்காக ஆர்ப்பாட்டக்காரர்கள் கூடினர். பிரிட்டன் முஸ்லிம் கவுன்சிலின் பொதுச் செயலாளர் வாஜித் அக்தர் உலகை பேரழிவு போரை நோக்கி இழுத்து செல்லும் ஒரு இனப்படுகொலை ஆட்சியின் செயல் இது என்று கூறினார். இங்கிலாந்து அரசாங்கத்தின் பதிலை பலவீனமானது மற்றும் தெளிவற்றது என்று எம் சி பி விமர்சித்தது. மேலும் அனைத்து தரப்பினரும் நிதானத்தை காட்ட வேண்டும் என்று வெளியுறவு செயலாளர் டேவிட் லாமியின் வேண்டுகோளை கோழைத்தனமானதாகவும் தார்மீக ரீதியாகவும் திவாலானது என்றும் அழைத்தது. இந்த நிலையில் ஈரானிய அதிகாரிகளை மிரட்ட Israel ரகசிய பிரச்சாரத்தை தொடங்கியது. இந்த மிரட்டல் பிரச்சாரம் ஈரானிய ஆட்சியை சீர்குலைக்கும் நோக்கில் நடத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. Israel ஆபரேஷன் ரைசிங் லயனை தொடங்க சில மணி நேரங்களுக்கு பிறகு இஸ்ரேலிய உளவுத்துறை அதிகாரிகள் ஈரானின் சில மூத்த அதிகாரிகளுக்கு எதிராக மிரட்டல் பிரச்சாரத்தை தொடங்கினர். மூத்த ஈரானிய அதிகாரிகளை அழைத்து அயதுல்லா அலி கமேனிக்கு ஆதரவு அளிப்பதை நிறுத்த தவறினால் அவர்கள் படுகொலைக்கு இலக்காக நேரிடும் என்று கூறினர். அதிலே இஸ்ரேலிய உளவுத்துறை அதிகாரி ஒருவர் மூத்த ஈரானிய ஜெனரலிடம் கூறியதாக கூறப்படுகிறது, உங்கள் மனைவி மற்றும் குழந்தையுடன் தப்பிக்க உங்களுக்கு பன்னிரண்டு மணி நேரம் மட்டுமே உள்ளது என்று நான் இப்போது உங்களுக்கு அறிவுறுத்த முடியும். இல்லையெனில் நீங்கள் இப்போது எங்கள் பட்டியலில் இருக்கின்றீர்கள். உங்கள் சொந்த கழுத்து நரம்பை விட நாங்கள் உங்களுக்கு நெருக்கமாக இருக்கின்றோம். இதை உங்கள் தலையில் வைக்கவும் கடவுள் உங்களை பாதுகாக்கட்டும் என குறிப்பிட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
இந்த நிலையில் ஈரானுக்கும் Israel உக்கும் இடையிலான பதட்டம் அதிகரித்து வருகின்றது. இருதரப்பும் தொடர்ச்சியாக தாக்குதலை நடத்திய வருகிறது. இதற்கிடையே இஸ்லாமிய குடியரசு விரைவில் வீழ்ச்சியடையும் நிலையில் இருப்பதாக ஈரான் இளவரசர் Reza Pahlavi தெரிவித்துள்ளார். மேலும் ஈரான் உயர்மட்ட தலைவர் அயத்துல்லா அலி கமேனி உடனடியாக பதவி விலக வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். ஈரானின் கடைசி மன்னர் முகமது ரேஷா ஷாவின் மகனான Reza Pahlavi தொடர்ச்சியாகவே கமேனி தலைமையிலான அரசை தொடர்ந்து விமர்சித்து வருகின்றார். கமேனி பதவி விலக வேண்டும் என்றும் ஜனநாயக முறையில் தேர்ந்தெடுக்கப்படும் ஆட்சியாளரை ஈரானை வழிநடத்த வேண்டும் என அவர் தொடர்ந்து பேசி வருகின்றார். ஈரானின் மூன்று அணுசக்தி தளங்கள் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்தியதற்கு கமேனியின் பயங்கரவாத ஆட்சியே காரணம் என்றும் கூட பக்லவி சாடியிருந்தார். இந்த சூழலில் தான் கமேனி ஆட்சி சீக்கிரம் கவிழும் என மீண்டும் அவர் கூறியிருக்கின்றார். ஈரானில் பதற்றம் கையை மீறி செல்லும் அளவிற்கு மோசமானதாக மாறியிருக்கும் சூழலில் பக்லவியின் இந்த கருத்துக்கள் முக்கியமானதாக பார்க்கப்படுகின்றது. ஈரானின் மூன்று அணுசக்தி தளங்கள் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்தியதற்கு கமேனியின் பயங்கரவாத ஆட்சியே காரணம் என கூறப்படுவது சரியா தவறா என்பதை கமெண்ட் வாயிலாக தெரிவிக்கலாம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.